என் Surya எப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவன் ஏன் என்னைய மறந்துட்டு போனான்? இப்போ என்னடா பாட்டிக்கு உடம்பு சரியில்லாத போனேங்கிறான். நான் அவனை நம்பி தானே இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன். என்னை பத்தி இந்த ஊரு உலகமே என்ன பேசும்? ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துருந்தா அவன் அந்த இடத்த விட்டு போயிருப்பானா? என்னை எப்படி மறந்தான் அவன்? அவனுக்காக நான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன். என்னை அவன் மறந்துட்டு எப்படி போனா? பாட்டியும் பாவம்தான். பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னை மறந்துட்டு போயிருக்கான். ஆனா என் நிலைமை எவ்வளவு மோசமாயிடுச்சு. என்னை அவன் கடத்தி கொண்டு வச்சுட்டு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். கட்டாயப்படுத்தி தாலி கட்டியிருந்தானே என்ன ஆயிருக்கும்? என் வாழ்க்கையே நாசமா போயிருக்கும். அதை நினைச்சாதான் என்னால தாங்கவே முடியல. அப்பாவே அம்மாவே ஏமாத்திட்டு வெளியே போனது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே சூர்யால யார் கூப்பிட்டாலும் நான் அப்பா அம்மா கேட்காம வெளியே போக மாட்டேன். இந்த ஒரு தடவை வெளியே போய் நான் பட்ட கஷ்டம்லாம் எனக்கு போதும். இனி நான் Surya கூப்பிட்டாலும் ஓடி போறதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
சரோஜம்மா.
ஆ வாங்கப்பா.
சரோஜம்மா, ஏமா ஒரு மாதிரி இருக்கா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் இருக்கேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் வீட்டை விட்டு வெளியே போனது தப்பு தான்.
உன் மேல எந்த தப்பும் இருக்காதுமா. எல்லா தப்பும் அந்த பையன் மேலதான் இருக்கும், எனக்கு தெரியும். நீ வருத்தப்படாதம்மா.
சரோஜம்மா, அப்பாக்கு அம்மைக்கு உன்னை பத்தி தெரியாதா? நீ வருத்தப்படாதம்மா. ஏனி நீ எங்க போனாலும் அப்பாட்டி அம்மாட்டி சொல்லாம போதம்மா.
ஆ சரிம்மா.
சரோஜம்மா, எதுக்குமா அப்பாட்ட சொல்லாம போனா? ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லம்மா. அப்பாவும் அம்மாவும் உன்னை காணோன்னு எங்கெல்லாம் போய் தேடணும் தெரியுமா?
ஆமாம்மா, உன்னை காணணும்னே அம்மைக்கு மனசே தாங்கல. உன்னை பார்த்த பிறகுதான் அம்மைக்கு அப்பாவுக்கு உயிரே வந்துச்சுமா. இந்த மாதிரிலாம் இனிமே எப்பவுமே செஞ்சிடாதம்மா.
சரிம்மா, நான் போக மாட்டேன்.
சரோஜம்மா, அழாதம்மா. இனி எங்ககிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாது, சரியா?
ம் சரிப்பா.
நீ எங்க போனா என்னன்னு தெரியாம நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? எங்கெல்லாம் தேடி அலைஞ்சோம் தெரியுமாம்மா? நீ கிடைக்கிற வரைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு தவிப்பு இருந்தது தெரியுமா? அது எந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வரக்கூடாதுமா.
சாரிப்பா.
இப்ப நீ எப்படியோ கிடைச்சிட்டோமா. கிடைக்கலனா எங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. அவன் பாட்டுக்கு வீட்டுல ஜாலியா இருந்தான்.
நாங்க போய் கேட்டது கூட தெரியாதுன்னு தான் சொன்னான். நான் சத்தம் போட்ட பிறகுதான் நான் தேடி போறேன்னு சொல்லிட்டு வந்தான். அது வரைக்கும் அவனை தேடி வந்த பிள்ளை என்ன ஆனாங்கிற நினப்பு கூட இல்லாம தான் இருந்தான். நீ என்னடானா அந்த பையல தேடி போயிருக்கா. அந்த பையன் ஊர்ல இருந்தா இருக்கா இல்ல ஊரை விட்டு போறான். நீ எதுக்குமா அவனை வழி அனுப்புறதுக்கு போனோம்? அவன் யார் நம்மளுக்கு சொல்லு? இத்தனை வருஷமா என்ன அவன் கூட ஃப்ரெண்டாவா இருந்தா? சின்ன பிள்ளையில நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடிட்டு தெரிஞ்சிய. அதை வச்சுட்டு இப்போ போய் அவன்கிட்ட பேச முடியுமா இல்ல விளையாட முடியுமாமா? இந்த ஊர் உலகம் என்ன நினைக்கும்? இப்பவும் அந்த பையன் அதே மாதிரி குணத்தோட இருப்பான்னு நீ நினைக்கிறியா? இத்தனை வருஷம் இந்த ஊர்லயே இல்ல. அவன் இதுக்கு முன்னாடி இருந்த ஊர்ல எப்படி இருந்தானோ, எப்படி பழக்க வழக்கங்கள்லாம் இருந்ததோ நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுமா. ஏதோ ரெண்டு நாள் பார்த்தா பேசினா பழகுனான்ட்டு அதை வச்சுட்டு நீ அவனை நம்புறது தப்புமா. அப்பா சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு நீ நம்புறல்ல, இதையும் நம்புமா. அந்த பையன் சரி கிடையாது. நம்மள நம்பி ஒரு பிள்ளை வந்துச்சு, அது ஒழுங்கா வந்துச்சா இல்ல வீட்டுக்கு போச்சான்னு அவன் பார்த்துருக்கணுமா இல்லையா? அப்படி ஒரு அக்கறை இல்லாதவங்கிட்ட எல்லாம் உனக்கு என்னமா பழக்க வேண்டி கிடக்கு? என் தங்கச்சி மவனா இருந்தா இப்படி இருந்திருப்பானா சொல்லு? நான் சொன்ன நேரத்துல இருந்து சுத்தி சுத்தி உன்னைய தான் தேடினான். அதாம்மா பாசம், அதாம்மா உண்மையான அன்பு. அவன் நம்ம ரத்த சொந்தம். அவனுக்கும் உன் மேல அக்கறை இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு நம்ம மேல எப்படி அக்கறை வரும்?
சரோஜப்பா, என்னதான் இருந்தாலும் அந்த பையன் தானே கண்டுபிடிச்சான்.
அது நம்ம போய் சொன்ன பிறகுதான் அவன் தேடி ஓடினான். அது வரைக்கும் வீட்டுல தானே அந்த பையன் இருந்தான். ஒரு அக்கறை கிடையாது. பெத்தவியலுக்கு மட்டும்தான் பிள்ளை மேல அக்கறை இருக்கும். எவ்வளோ ஒருத்தன்ட்ட அந்த அக்கறையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சரோஜம்மா, அப்பா சொன்னா எல்லாம் சரியாதானமா இருக்கும்.
ஆமாப்பா.
அந்த பையனை பத்தி இனிமேல் நினைக்காதம்மா. ஃப்ரெண்டோ என்னமோ அவன் நம்மளுக்கு வேண்டாம். வர முகூர்த்தத்துல உனக்கும் சின்ராசுக்கும் கல்யாணத்தை வச்சிருவோம்மா. நீ என்னம்மா சொல்றா?
கல்யாணம் வேண்டாப்பா.
Saroja, ஏமா அப்பா சொல்றது கேளுமா. உன்னைய நான் பாலுங்க இடத்துல பிடிச்சி தள்ளிட மாட்டேன். என் தங்கச்சி மாவனுக்கு தான் கட்டி கொடுக்க போறேன். சின்ராசை பத்தி உனக்கே தெரியலம்மா. உன் மேல உயிரே வச்சிருக்காமா, அவனையும் நல்லா பாத்துக்கிடுவான். அப்பா சொன்ன கேளுமா.
சரோஜம்மா, அதான் அப்பா கிளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காவல, அப்பா சொல்லி கேளுமா. உங்க அத்தைக்காரி இங்க நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டா. என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த சொந்தம் தான்மா. அடுத்தவி அடுத்தவி தான் உனக்காக கவலைப்படுவாளா சொல்லு. சின்ராசு உன்னை காணோம்னு கண்ணுல தண்ணி வச்சிட்டான். அவன் அம்மக்காரியா எங்க கூட தான் தேடிட்டு இருந்தா. அடுத்தவி வந்தாவள பாத்தியா? ஏத்தாம சொல்லியே, எதுக்குனாலும் நம்ம சொந்தங்கள் தான் கூட வரும். சின்ராசு நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும், அதாம்மா எங்க ஆசைலாம்.
எம்மா, சின்ராசு மாமா வேண்டாம். எனக்கு கல்யாணமும் வேண்டாம்மா. நான் இப்படியே உங்க கூட இருந்துறேன்.
பொம்பளை பிள்ளைய பெத்து வளர்த்து வீட்டுக்குள்ள கேட்க கல்யாணம் முடிச்சு கொடுத்தாதான் எங்க பாரம் குறையும்.
அப்படின்னு நான் உங்களுக்கு பாரமாயா இருக்கேன்.
இங்க பாருமா, எல்லா வார்த்தைக்கும் மேல பதில் சொல்ல முடியாது. அம்மா என்ன சொன்னாலும் சரியா தான் இருக்கும், அதை புரிஞ்சுக்க.
சரோஜம்மா, ஏம்மா கல்யாணம் வேண்டாங்க? சின்ராஸ் வேண்டான்னா உனக்கு அப்பா வேற மாப்பிள்ள பாக்கட்டுமாம்மா?
எப்ப வேண்டாப்பா.
ஏம்மா?
எப்பா.
என்னம்மா?
எப்பா, Surya.
அப்பா இவ்வளவு சொன்ன பேரமா அவன் பேச்சு எடுத்தா என்னம்மா அர்த்தம்?
எப்பா, எனக்கு Surya மட்டும்தான்ப்பா பிடிக்கும். எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா Surya கூட தான் நடக்கணும்ப்பா. வேற யார் கூட எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. Surya வேண்டான்னா கூட நான் நம்ம வீட்டில் இருந்துடுறேன்ப்பா. எனக்கு யார் கூடயும் கல்யாணம் மட்டும் ஏற்பாடு பண்ண வேண்டாம்ப்பா. எப்பா எப்பா.
சஜம்மா, ரொம்ப தப்புமா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டமா. அப்பா இவ்வளவு சொல்லிட்டு இருக்கா உனக்கு. உன்னை பத்தி யோசிக்காத ஒரு பையனை பத்தி நினைச்சிட்டு அப்பாவை ரொம்ப காயப்படுத்திட்டமா. ஒழுங்கா அப்பா சொன்னதை கேட்டுட்டு சின்ராச கல்யாணம் பண்ணிட்டு அவன் வீட்டுக்கு போறதுக்கு பாரு. அந்த வீட்ல உன்னை யாரும் நிம்மதியா வாழ விட மாட்டாமா. அந்த பையன் நல்ல பையன் மாதிரி தான் இருக்கான், அந்த குடும்பம் சரியில்லை. ஒழுங்கா நாங்க சொல்ற பேச்சு கேட்டு நல்ல புத்தியோட வாழ பாருமா. அப்பதான் உன் வாழ்க்கை சிறப்பா அமையும். இதுக்கு மேல உன்கிட்ட சொல்ல எனக்கு ஒண்ணுமே இல்ல. நல்லா உட்கார்ந்து யோசிச்சு நல்ல முடிவெடு.
அம்மைக்கு என்ன தெரியும் நான் சூர்யாவை எவ்வளவு விரும்புறேன்னு? இவ ரெண்டு பேரால எப்படி புரிஞ்சுக்கிட முடியும்? நான் சின்ராஸ் மாமாவை குறை சொல்லல, அவர் ரொம்ப நல்லவர் தான். என்னைய நல்லா பார்த்துக்கிடுவார்னு எனக்கு தெரியும். ஆனா நான் சூர்யாவை தானே விரும்புறேன். நான் சூர்யாவை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. அதை நான் இவ ரெண்டு பேருக்கும் எப்படி புரிய வைக்க முடியும்? என் மனசு முழுக்க Surya தான் இருக்கான்னு மனசை திறந்து சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்?
மதர், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க மட்டும் இல்ல, என்னையும் தப்பு செய்ய வச்சிட்டீங்க. சந்தோஷத்துல மட்டும் கூட இருக்கிறது சொந்தம் இல்ல மதர். உண்மையான சொந்தம்னா கஷ்டத்துல கூட இருக்கணும். மாமா குடும்பம் இப்பதான் கஷ்டத்துல இருக்கு மதர். இந்த நேரத்துல என் கையை இப்படி கட்டி போட்டு வச்சா என்ன நியாயம்?
ஏலே, வாய மூடு. அம்மா எது செஞ்சாலும் சரியா தான் செய்வேன். உனக்காக தான் அவன்கிட்ட போய் பொண்ணு கேட்டேன். கல்யாண மண்டபத்துல அவ்வளவு நடந்ததை பார்த்து கூட நான் போய் பொண்ணு கேட்டேனா அது உனக்காக தான். உன் மனசுல அவளை நினைச்சுக்கிட்டே இருக்கேங்கிறதுனால தான். இப்பயாவது அவ மனசுல வேற ஒருத்தன் இருக்கான்னு தெரிஞ்சுக்க.
No mother, no. Yes sir குட்டி மனசுல நான் மட்டும்தான் இருக்கேன். அதுவும் சும்மா இல்ல மதர், சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கேன்.
ஏலே, சிம்மாசனமும் போடல, ஒரு கூடாரமும் போடல. அவ மனசுல அவன் தான் இருக்கா, அதனால தான் அவனை தேடி ஓடி இருக்கா. இது தெரியாம முட்டா பையன் மாதிரி நீ அவளை நினைச்சிட்டு இருக்கா. அதுக்கு தான் நான் எங்க அண்ணன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அவனுக்கும் அவன் பிள்ளைக்கு இஷ்டம் இருந்தா வீடு தேடி வந்து பேசட்டும், இல்லனா அவ பாட்டுக்கு அங்க இருக்கட்டும். என்னால இதுக்கு மேல யார் காலையும் போய் விழ முடியாது. உங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், கூறு போட்டுருவாரு.
மதர், எஸ் சார் குட்டி என்னை நினைச்சு உருகிட்டு இருக்கா மதர். தயவு செஞ்சு நான் சொல்றத புரிஞ்சுக்கங்க.
அவ ஒண்ணும் உருகவும் இல்ல, ஊறுகாயும் போடல. நீ உருகாம இருந்தா சரி.
உண்மையான காதலுக்கு வந்திருக்க சத்திய சோதனை.
ஏலே, டிவி உடைச்சிட்டியோ?
நான் ஸ்டேஷனுக்கு போறேன்.
ருக்கக்கா, ருக்கக்கா, ருக்கு அக்கா, வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. என்னக்கா தோட்டத்து பக்கமே வரதில்ல? அது என் மொவ ரெண்டாவது உள்ளவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பாத்துக்க, அதனால தான் வரல. 2 நாள் கழிச்சு வாரேன். அப்படியாக்கா? Saroja வீட்டுல ஒரு பூகம்பமே போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியாதோ? என்னது பூகம்பமா? என்னது? அதை ஏன் கேக்குறிய, பெரிய விஷயம்க்கா. அப்படியா? ரெண்டு பேரும் முதல்ல உட்காருங்க. ஊரு கதை உலக கதை கேட்கணும்னா உடனே என் மருமக உட்காருன்றுவா. சொல்லு சில்பா, சொல்லு ஜெயந்தி, என்ன விஷயம்? ஏக்கா, நம்ம Saroja வும் நெட்டமாரியும் நேத்து ஓடி போயிட்டாள்வ தெரியுமா? ரெண்டு பேரும் ஓடிட்டாவளா? உண்மையாவா? ஏடுக்கு நீ ஒரு சரியான மக்கா இருக்கே. எடுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் எப்படி ஓடுவாள்வே? அதானே சீனி, ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைலாம் எப்படி ஓடினவே? எப்படி ஓடுவாள்வே? காலாலதான். இவ ஒருத்தன் கூடயும் அவ ஒருத்தன் கூடயும் ஓடிட்டாளுவே. அப்படியா? அதெல்லாம் சும்மா, ரெண்டு பிள்ளைகளும் வீட்டுல தான் இருக்குது. இவ்வளவு நல்லா வந்து பொரட்டா விடுவாள்வே. இங்க பாருங்க பாட்டி. என்னது பாட்டியா? பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். ஷோ அம்மா, நேத்து ஓடிட்டாளுவே. அப்புறம் தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கு. இனி எப்போ ஓடுவாங்களோ யாருக்கு தெரியும்? ஆமா, ரெண்டு பேரும் யார் கூட ஓடினவ? ஏக்கா, நம்ம ஓனர் மோவே ரெண்டாவது உள்ளவன் இருக்கான்ல, அவனை பார்க்க தான் இந்த Saroja ரயில்வே ஸ்டேஷனுக்கு Nettamari கூட்டிட்டு போனாலாம். எங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்ல, ஓடி போறதுக்கு தான் போயிருப்பான்னு தோணுது. என்ன சொல்லி ஜெயந்தி? ஆமாக்கா, இவ கொஞ்சம் லேட்டா போயிட்டா போல இருக்கு. அதுக்குள்ள அவன் பாட்டிக்காரிக்கு நெஞ்சு வலி வந்துட்டான். இவன் தூக்கிட்டு ஹாஸ்பிடல் போயிருக்கான். இவ்வளவு போன நேரத்துக்கு அவன் அங்க இல்ல. அப்புறம் என்னாச்சுன்னா, முதல்ல பார்த்தாவுல Saroja க்கு ஒரு மாப்பிள்ள, அதான்க்கா நிச்சயம் வரைக்கும் போயிட்டு நின்னுச்சே, அவன் வந்து கடத்திட்டு போயிட்டானக்கா. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு, நானும் ஷில்பாவும் தான் நேத்து ராத்திரி போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தோம். அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் எப்படி கண்டுபிடிச்சிய? எங்களுக்கு தெரியாதாக்கா அவ எங்க போவா எங்க வருவான்னு. கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டோம்ல. அப்படியா? ரெண்டு பேரும் நல்லா கண்டுபிடிக்கிறியா? சீக்கிரமா போய் போலீஸ் வேலையில சேருங்க. நிறைய பேரை இப்படி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கான். எம்மா, நாங்க சும்மா சொல்றோம் நினைக்காதங்க, உண்மையாவே கண்டுபிடிச்சு தான் கூட்டிட்டு வந்திருக்கு. நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க. சரி சரி, இன்னைக்கு அன்னபூர்ணி வீட்டுக்கு போவேன், வேணா கேட்டு பார்த்துட்டு வாரேன். நீங்களும் சொன்னது பொய்யா மட்டும் இருக்கட்டும், வந்து கொண்டே அத்துப்படி. டாடி.
என்னம்மா?
டாடி, ஒரு நிமிஷம் எழுந்து இங்க வாங்களேன்.
எதுக்குமா?
எழுந்து வாங்க டாடி. எம்மா, எம்மா, அம்மா.
சத்யா, என்னம்மா?
டாடி, அம்மா வரட்டும் இருங்க. சத்யா, என்னம்மா? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். வீட்ல நடந்த பிரச்சனையில எல்லாரும் என் பிறந்த நாளை மறந்துட்டீங்க. அப்படியாம்மா, இன்னைக்கு தானோ? அம்மைக்கு மறந்தே போச்சுமா. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. சத்யா, இப்பயும் போல எப்பவுமே நல்லா இருக்கணுமா.
ஆமாம்மா, நல்லா இருக்கணும். எழுந்துருமா.
என்னம்மா இவளுக்கு திடீர்னு நல்ல புத்தி வந்துட்டா என்ன? ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்கா?
Anand, தங்கச்சிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நாங்க தான் மறந்துட்டோம், நீ மறந்துட்டியோ?
ஓ, அப்படியே அந்த குட்டிச்சாத்தான் அன்னைக்கு தான் பிறந்துச்சோ? மறந்தே போச்சே, ஞாபகமே இல்லையே. முதல்ல தெரிஞ்சிருந்தா பெருசா கொண்டாடி இருக்கலாமே.
இப்போ மட்டும் என்ன பெருசா கொண்டாடிடுவோம். சத்யா, இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு பிறந்த நாள் பார்ட்டி. உன் ஃப்ரெண்டுங்க எல்லாரையும் வர சொல்லுமா. ஏல, நீயும் யார் யாரெல்லாம் கூப்பிடணும்னு நினைக்கிறியோ கூப்பிடு. உமா, நீயும் யாரெல்லாம் கூப்பிடணும்னு நினைக்கிறியோ கூப்பிடு. சந்தோஷமா பிள்ளையோட பிறந்த நாளை கொண்டாடுவோம். ஏற்கனவே வீட்டில் எல்லாரும் மன கஷ்டத்துல இருக்கோம். இந்த விசேஷமாதே நம்மளுக்கு சந்தோஷமா அமையட்டும்.
ஏங்க, எங்க அண்ணன் வீட்ல எல்லாரையும் கூப்பிடுவோமா?
கூப்பிட்டா அவிய வருவாப்ளோ? வர மாதிரியே காரியம் பண்ணி வச்சிருக்கா நீ. அவியலை கூப்பிட்டு அசிங்கப்படுறதுக்கு கூப்பிடாமலே இருக்கலாம்.
ஏங்க, நான் கூப்பிட்டு பாக்கேங்க. எங்க அண்ணன் கண்டிப்பா வருவான்.
அதெல்லாம் ஒன்றும் கூப்பிடாண்டா.
எப்பா இப்பதானே சொன்னீங்க சந்தோஷமா இருக்கணும்னு, இந்த பிறந்த நாள் கொண்டாடலாம். நீ உடனே கோவப்பட்டா என்ன அர்த்தம்? அம்மா கூப்பிட்டா கூப்பிடட்டும், மாமா வந்தா வரட்டும். நம்ம பிறந்த நாளும் சந்தோஷமா கொண்டாடணும், அவ்வளவுதான். சாப்பாடு பொறுப்பு என்னோடது, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க கேக்குக்கு ஆர்டர் கொடுத்துருங்க, அப்புறம் டெக்கரேஷன்லாம் நானே பண்ணிடுறேன். சத்யா, நீ உன் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு ஒரு புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துரு அம்மா கூட போய். ஏம்மா, நீ அவளை கூட்டிட்டு போய் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி Anand. ஏங்க, நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு எங்க அண்ணன் வீட்டில் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேங்க. எங்க அண்ணன் வரதும் வராம இருக்கதும் அவனோட இஷ்டம். நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேங்க.
அது உன் இஷ்டம் உமா, எனக்கு இஷ்டம் இல்லை.
ஏம்மா, அப்பா சொன்னா சொல்லிட்டு போற, நீ போய் சொல்லு. மாமா வீட்டுல எல்லாருமே உன் மேல கோவத்துல இருக்காவ, இதுலயாவது கோவம் குறையுதான்னு பாப்போம்.
ம் சரி Anand. சத்யா, துணி எடுக்க போவோம், போய் ரெடி ஆயிட்டு வாமா. ம் சரிம்மா. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஒரு காரணமா வச்சு எங்க அண்ணன் கூட எப்படியாவது மறுபடியும் சேர்ந்துடணும். நான் போய் கூப்பிட்டா எங்க அண்ணன் மைனி வருவாப்ல. ரொம்ப பெரிய தப்பு தான் பண்ணியிருக்கேன். எப்படியாவது அவியிட்ட போய் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் சேர்ந்துடணும். என் அண்ணன் சொந்தம் என்னைக்கும் என்னை விட்டு போயிடக்கூடாது. ஏய், என்னோட பிறந்த நாளை கொண்டாட போறாங்களே. நான் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்க போகுதே. மாமா வீட்ல எல்லாரும் வர போறாங்களே. ஏய், Surya மாமாவும் வர போறாரே. ஆனா Surya மாமா வருவாரா? கோவத்துல எல்லாம் இருக்காரு. மம்மி மட்டும் சொன்னா போதாது, நானும் அவர்கிட்ட சொல்லணும். கண்டிப்பா வாங்கன்னு இன்வைட் பண்ணணும்.